ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். நேற்றைய முன்தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு மிக சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆந்திராவில் மதிப்பிற்குரிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதவியேற்பு விழா நடந்தது. அந்த பதவியேற்பு விழால மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, அமித்ஷா ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, நிதின் கட்கரி ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் நிறைய பிரபலங்கள், சிரஞ்சீவி சார், பவன் கல்யாண் சார், இன்னும் எத்தனையோ திரைப்பிரபலங்களை சேர்ந்தவங்களும் அரசியல் பிரமுகர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் விட மிக ஹைலைட்டான விஷயம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட என்ட்ரி தான் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா ஹைலைட்டான ஒரு விஷயமா இருந்ததுன்னே சொல்லாங்க இந்த நிகழ்ச்சியில. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விழா மேடையில ஏறின உடனே சிறப்பான தரமான சம்பவங்கள் நிறைய நடந்துச்சுன்னே சொல்லாங்க. இவர் விழா மேடை ஏறினதை பார்த்த ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா, உடனே பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு தகவல் சொல்றாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்திருக்காரு அப்படின்னு. டக்குன்னு ரெண்டு பேருமே இருக்கையிலிருந்து எந்திரிச்சு போயிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இரு கரம் கூப்பி அவரை வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன, இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்களும் நேத்து இன்னைக்கு வந்து நண்பர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கும் மேலான ஒரு மிகப்பெரிய நட்புன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நண்பர் மோகன் பாபு அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களை முதல் முதல்ல அறிமுகம் செஞ்சு வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆந்திராவில அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னா வந்து நம்ம யாராலாச்சும் நம்ப முடியுமா? ஆனா இது உண்மை, இது நடந்திருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா அரசியலோட வரலாறு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து காலகட்டத்துல நம்ம மதிப்பிற்குரிய ஐயா என் டி ராமராவ் அவரால் உடல் முழுவதும் அரசியல்ல ஈடுபட முடியாத காலகட்டத்துல தன்னுடைய மனைவி லட்சுமி பார்வதியை வந்து அரசியல்ல முன்னிறுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்கட்சியில நிறைய எதிர்ப்பு வந்தது. தெலுங்கு தேசம் கட்சியிலையும் சரி, அங்க அவருடைய மருமகனா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதை செஞ்சீங்கன்னா கட்சி ரெண்டு படுமே தவிர இதுல ஒற்றுமை இருக்காது. இந்த விஷயத்துக்கு யாராச்சும் அரசியல் தெரிஞ்ச ஒரு நல்ல நாகரிகமான ஒரு மனிதரை இந்த விஷயத்துல நடுநிலைப்படுத்தி பேச வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ இதுக்கு கூப்பிட்டது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தாங்க. என் டி ராமாராவ் ஐயா அவர்கள்கிட்டயும் சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள்கிட்டயும் பேசி சமரசம் பண்ணி இந்த கட்சி வந்து சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள்கிட்ட இருந்தாதான் மீண்டும் மீண்டும் வழி நடத்த முடியுமே தவிர உங்களுடைய மனைவி லட்சுமி பார்வதி கிட்ட போனா இதை வழி நடத்துறது கஷ்டம் அப்படின்னு உண்மையை ஒரிஜினலா போட்டு உடைச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடக்குது. லட்சக்கணக்கான தெலுங்கு தேச கட்சி தொண்டர்கள் முன்னிலையில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவாக உரையாற்றுறதுக்காக போறாருங்க. அப்போ அவர் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, నా మిత్రుడు சந்திரபாபு நாயுடு காரு அப்படின்னு வந்து ஓப்பனா சொல்லாருங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில் அத்தனை பத்திரிகையிலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசின இந்த வார்த்தை தான் வந்து பாத்தீங்கன்னா பிளாஷ் நியூஸா வெளிவந்தது அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா வரலாறு. அது மட்டும் இல்லாம கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் என்டிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நடந்தப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நம்ம சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துகிட்டாருன்னு சொல்லாங்க. அதாவது விஷன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்ற ஒரு திட்டத்தை நம்ம சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள் தொடங்கி வச்சதுனால்தான் இந்த ஹைதராபாத் சிட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைடெக் சிட்டியா மாறிச்சு. அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலையும் சரி, தொலைத்தொடர்பு டெக்னாலஜிலையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு ஹைதராபாத் தலை நிமிர்ந்து நிக்குது அப்படின்னா அது காரணம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் டாக்கா பேசினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க. அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்களை வந்து கைது பண்றாங்க. அதாவது அவர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்காக வந்து அவர் அரெஸ்ட் பண்றாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய மகனுக்கு ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்றாரு, தைரியமா இருங்க, சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்களுக்கு என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்களுக்கு எதுவும் ஆகாது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் அரெஸ்ட் ஆன உடனே அவருடைய மகனுக்கு ஃபோன் பண்ணி ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம ஜெயில இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு என்ன பண்றாருன்னா மனு போடுறாருங்க. சோ இப்படி ஒரு துணிச்சலான காரியத்தை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பருக்காக செய்யறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இதை கேள்விப்பட்ட நடிகர் ரோஜா அவர்கள் இதுக்கும் வந்து ஒரு அறிவிக்கை விட்டாங்க. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அதாவது சுதந்திர போராட்டத்துக்காகவோ இல்ல தியாகம் பண்ணிட்டா இவர் ஜெயிலுக்கு போனார் சந்திரபாபு நாயுடு அவர்கள், திருடிட்டு தானே ஜெயிலுக்கு போறாரு, தியாகம் பண்ணதுக்காக ஜெயிலுக்கு போனா இவர் ஆதரவு தெரிவிக்கலாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், திருடிட்டு போனவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாருன்னா இது என்ன மாதிரியான நாகரிகம் அப்படின்னு வந்து அப்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க நடிகை ரோஜா அவர்கள். நடிகை ரோஜா அவர்கள் மட்டும் இல்லைங்க, ஒய்எஸ்ஆர் கட்சியில இருந்த அத்தனை கட்சி பிரமுகர்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிரான மனநிலையில இருந்தாங்க அப்படின்றதான் ஒரு மிக முக்கியமான விஷயங்க. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இதை பத்தி எதுவுமே கவலைப்படலைங்க. எத்தனை கட்சி இருந்தாலும் சரி, எத்தனை கட்சி பிரமுகர்கள் நம்மளை எதிர்த்தாலும் சரி, எனக்கு வந்து என்னுடைய நண்பர் தான் முக்கியம் அப்படின்னு தைரியமா போயிட்டு தன்னுடைய நண்பனை சந்திக்கிறதுக்காக மனு போட்டவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க. சோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இது அரசியல் சார்ந்த நட்பு இல்ல, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலை தாண்டிய ஒரு நட்பு தானே தவிர அரசியல் சார்ந்த நட்பு அப்படின்றது எதுவும் இல்லை அப்படின்றது தாங்க உண்மை.